வணக்கம். என் பெயர் மணியரசு, தேனியிலிருந்து பேசுகிறேன். குருநாதருக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பயிற்சியில் சேர்ந்து நான்கு மாதங்கள் ஆகிறது. இந்த நான்கு மாதங்களில் முழுவதுமாக ஒரு மாதம் பயிற்சி செய்திருப்பேன். காலை நேர பயிற்சி மிகவும் குறைவுதான், அதுவும் ஒரு மாதம் தான் செய்திருப்பேன். மாலை நேர பயிற்சியை தொடர்ந்து செய்து வருகிறேன். உணவு முறை என்று சொல்லும் பொழுது சைவ முறைக்கு மாறியிருக்கிறேன். பதினோரு மணிக்கு ஒரு கேரட் சாப்பிடுங்கள் என்றால் இந்த இரண்டு விஷயங்களும் ஒரு ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதமாக கடைபிடித்து வருகிறேன். இந்த நிலையில் சென்ற வாரம் நாக்கு புண்ணாக ஆனது. நாக்கின் இரண்டு புறமும் புண்ணாக ஆகிவிட்டது. இளநீர் இளநீர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இளநீர் குடித்துக் கொண்டு வருகிறேன். நாக்கு புண்ணாகிவிட்டது. நாக்கு புண்ணானா வகுத்துல புண்ணு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம இளநீர் சாப்பிட்டு ஏன் வகுத்துல புண்ணு வருதுன்னு ஒரு குழப்பம். சளி பிடிச்சுக்கிச்சு. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி, கடந்த மூன்று நாளுக்கு முன்னாடி சளி ஒரு ஒரு வாரம் கடுமையான சளி, சாதாரண சளி அல்ல. எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு மூக்கு அப்படி மொத்தமா அடைச்சுக்கிறோம். அந்த ஒரு மூக்குல எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அந்த மூக்குல காத்து வராது. ஒரு ஒரு இனம் புரிய ஒரு இனம் அறிய முடியாத ஒரு ஒரு பயமா இருக்க மாதிரியே இருக்கும். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நார்மல் சளிக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு மூக்கை அடைச்சுக்கிறோம், ஒன்று இடது மூக்கு அடைச்சுக்கிறோம், வலது மூக்கு அடைச்சுக்கிறோம். நைட்டு மல்லாக்காவே படுத்திருப்பேன். திடீர்னு சளி மூக்குல இருந்து வலிய ஆரம்பிக்கும். என்னடா சோதனை, வாய் புண்ணா இருக்கு, இளநீ சாப்பிட்றோம், சளி பிடிச்சிருக்கு, இது என்ன கண்டிஷன்னு தெரியல, ஒருவேளை தேவையில்லாம இந்த பயிற்சியில ஈடுபட்டோமோன்னு ஒரு பயம் வேற. மாத்திரை வாங்கி போட்டேன், கேட்கல. அப்புறம் கடைசியா ஒரு ஊசி மட்டும் போட்டு வந்தேன். ஊசி போட்டதுக்கு மறுநாள் இருந்து அந்த மூக்குல தண்ணி வரையது கொஞ்சம் கம்மியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது அதிசயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சளி கட்டி கட்டியா வெளியேற ஆரம்பிச்சிது. வெளியேற ஆரம்பிச்சதுனால அந்த ஒரு வாரம் நான் பயிற்சி எதுவுமே செய்யலை. ஏன்னா செய்யவே முடியல, அந்த அளவுக்கு சளி. முந்தியெல்லாம் சளி பிடிக்கும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு மூக்குல பரவாயில்ல, ஒரு மூக்குல செய்யுங்கன்னு சொல்லுவாரு. அப்ப செய்ய அப்ப பெருசா தெரியல. ஆனா இப்ப அதை ஒரு மூக்குல செய்ய முடியல, அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சளி. இந்த நிலையில அந்த கடந்த ஒரு வாரமா, இந்த மூன்று நாளைக்கு முன்னாடி கடந்த ஒரு வாரமா பயிற்சி செய்யலை. இந்த சளி மட்டும் தான் வெளியேறிக்கிட்டு இருக்கு. அது கடந்த மூன்று நாளைக்கு முன்னாடி கடைசி ரெண்டு நாள் சளி சுத்தமா வெளியேற ஆரம்பிக்குது. இப்ப நான் பேசுறப்பையும் அந்த சளியோட தாக்கங்கள் இருக்கு. அப்ப அந்த சளி வெளியேற ஆரம்பிக்குது. வெளியேற ஆரம்பிச்ச உடனே முதல்ல கட்டி கட்டியா போகுது, அப்புறம் தண்ணியா வருது. அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங், அதை வெளியே சொல்ல முடியாது, அப்படி ஒரு இது.
சரி, இந்த பயிற்சி ஏன் ஏன் இந்த பயிற்சியில் இணைஞ்சோம்னு சொல்லி ஒரு நேரம் பயம், ஒரு பயமே வந்துருச்சு, ஏதாவது பண்ணிருமோன்னு. அந்த அளவுக்கு நிலைமை இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா நாக்கு புண்ணா இருக்கு, அப்ப சூடுன்னு சொல்றாங்க, ஆனா இளநீ குடிச்சா சளி பிடிக்குது. இது என்ன ஒரு கண்டிஷன், ஒரு காம்பினேஷன் புரியல. வீட்டுல இருந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் தேவையில்லாத பயிற்சியில் சேர்ந்து அப்படின்னு ஒரு பயம், எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு வாரம் ரெஸ்ட், மூட்டு மூட்டுக்கு வலி, இந்த சளி வெளியேறுது. அப்ப இந்த கடந்த மூன்று நாளைக்கு முன்னாடி சளி கொஞ்சம் கொஞ்சமா கெட்டிக்கிட்டே வெளியேறுது, அப்புறம் தண்ணியா வெளியேற ஆரம்பிச்சது. சரியா சொல்லணும்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை காலையில, அப்ப போன வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நாலு நாள் சளி வெளியேறிக்கிட்டு இருக்கு. செவ்வாய்க்கிழமை காலையில ஒரு சளி வெளியேறாத மாதிரி ஒரு நார்மலா சளி லைட்டா வர்ற மாதிரி இருந்துச்சு, சிந்துனா போற மாதிரி இருந்தது. சரி பயிற்சி பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு போய் பயிற்சி பண்ண உட்கார்றேன். வஜ்ராசனத்துல அமர்ந்து மூக்குல காத்தை இழுத்து விடும் பொழுது என்னுடைய வாழ்நாள் இதை என்ன சொல்றது அப்படின்னு தெரியல, என்னுடைய வாழ்நாளில் இத்தனை வருடங்கள்ல அனுபவிக்க முடியாத ஒரு ஃபீலிங். மூச்சு வெண்ணெயில வலிக்கிட்டு போற மாதிரி போகுது. அந்த மூச்சு உள்ள போற சத்தமும் கேட்கல, வெளியே வர்ற சத்தமும் கேட்கல. அது மாதிரி ஒரு ஃபீலிங்கை நான் இது வரைக்கும் அனுபவிச்சதில்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு ஒரு பத்தாவது படிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒரு மூக்கு ஒரு மூக்கில் காத்து வரும், ஒரு மூக்கு அடைச்சிருக்கும். எப்பயுமே ஒரு சளி, ஒரு சளியோட இதோட காம்பினேஷன் தான் என் உடம்பே இருந்தது. ஆரம்பத்துல என் உடம்பு அப்படித்தான், இரண்டு மூக்குல காத்து வந்தது சரித்திரமே கிடையாது. ஆனா முதல் முறையா கடந்த செவ்வாய்க்கிழமை முந்தானேத்து ஒரு ஃபீலிங் உணர்றேன். சரி, வலது மூக்குல காத்து வருது, அப்ப இடது மூக்குல வருதா அப்படின்னு பாக்குறேன், இடது மூக்குலையும் காத்து வருது. இப்போ உங்களோட பேசிக்கு இந்த நொடி வரைக்கும் இரண்டு மூக்களையும் காத்து வெண்ணெய் மாதிரி போய் வருது. சளி வருது இருந்தாலுமே காத்து வெண்ணெய் மாதிரி போய் வருது. அப்பதான் உணர்ந்தேன். அப்ப அந்த கடந்த ஒரு வாரமா எனக்கு நடந்தது, என் உடம்பு என் உடம்பு ஒரு தூய நிலைக்கு மாறுறதுக்கு இந்த உடம்புக்குள்ள இவ்வளவு வைப்ரேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தேன். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில பயிற்சி பண்றேன், ஈவினிங் பயிற்சி பண்றேன், மறுநாள் புதன்கிழமை பண்றேன், ஈவினிங் பண்றேன், இன்னைக்கு காலையில பண்றேன். அந்த ஒரு ஃபீலிங்கை என்னால உணர முடிஞ்சது. இதை விட இன்னொரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால பயிற்சி பண்ணும்போது ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு ரோஜாப்பூ வாசம் மாதிரி வரும் அப்படின்னு, அது மூச்சை இழுத்து விட்டா வரும், மூச்சை நல்லா இழுக்கணும், இழுத்து விட்டா வரும். இதுல ஒரு காமெடியான விஷயம்னா, நம்ம மொட்டை மாடியில இந்த பயிற்சி செய்யும் போது கீழே இருந்து முன்னாடி சொல்லுவோம், என்ன மூச்சு இழுத்து வர்ற சத்தம் கீழே வரைக்கும் கேட்குதும்பா. ஒரு மூச்சு இழுக்கும் போது இந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒவ்வொரு மூக்குல எனக்கு ஒரு கரகரன்னு ஒரு சத்தம் வரும். ஆனா இந்த கடந்த மூன்று நாளா அப்படி ஒரு விஷயமே இல்லை. நான் மூச்சை இழுத்து விட்டா மூச்சு உள்ள போறது அவ்வளவு ஒரு ஸ்மூத்தா அப்படி வெளியே வருது. இடது மூக்குலையும் அதே மாதிரி சில சளியோட தொந்தரவு இருந்தாலுமே அந்த கரகரங்கிற இதே இல்லை. அப்ப செவ்வாய்க்கிழமை முதல் முறையா அந்த பயிற்சி பண்ணும் பொழுது ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங் என்ன சொல்றதுன்னா, நெற்றி பொட்டிலிருந்து தலை முழுவதும் மயிலிறகால் ஒத்தி வச்சது மாதிரி ஒரு ஃபீலிங், மயிலிறகால் வருடி விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். இன்னும் கொஞ்சம் அழுத்தி கூப்பிட்டா நம்ம விரும்புற தெய்வம் தலைக்கு மேல வந்து பேசிருமோ அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு தோணல் வந்துருச்சு. அந்த இடத்துல தான் குருநாதருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இப்படி ஒரு அற்புதமான பயிற்சி, இந்த மாதிரி ஒரு உணர்வை நம்ம அனுபவிச்சதே இல்லை. வஜ்ராசனத்தை உட்காந்துருக்கேன். இதுக்கு முதலையும் அந்த நெத்தி பொட்டுல குறுகுறுப்பு இருக்கும். ஆனா அது ஒரு வலி மாதிரி இருக்கும். இந்த நெத்தி பொட்டு ஒரு வலிக்கும், ஒரு விண்ணு விண்ணு ஒரு தெரிச்சிருந்தது. ஆனா இப்ப நெத்தி பொட்டிலிருந்து ஏதோ ஒண்ணு கிளம்பி தலை முழுக்க அப்படியே சுத்தி வருது. பைபாஸ்ல அப்படியே வெண்ணெய் ஊத்தி வலிக்கிட்டு போன மாதிரி தலை முழுக்க ஒரு கூலிங். இது இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நல்ல ஒரு தென்னந்தோப்புக்கு நடுவில் உட்காந்துட்டீங்கன்னா ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, ஒரு கூலிங், அது மாதிரி ஒரு கூலிங். குருநாதருக்கு நன்றி, வணக்கம்.